எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ துல்கர் சல்மான் வந்து வெளியே போயிட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துச்சு. இப்போது அதை விட அடுத்த லெவல் வந்து ஜெயம் ரவி போயிட்டாரு, த்ரிஷா போயிட்டாங்க, இப்போ மணிரத்னம் வந்து செம்ம கடுப்பாக இருக்கார். ஸோ கமல் சாருடைய டேட் இஷ்யூனால மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் போட்டானுங்க. நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவன் கமலஹாசன் அவர்களை வந்து நம்புறானோ நம்பலையோ அதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. கமலஹாசன் மற்றும் மணிரத்னம் அந்த காம்போ அப்படிங்கிறதே ஒரு ஃபயர். யாருனாலும் வரட்டும், யாருனாலும் போகட்டும், அதை பற்றி மேட்டரே கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஏதோ ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நெகட்டிவ் விமர்சனங்களை வந்து தூக்கி போட்டுருங்க. அது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கமல் சார் நிறைய வந்துட்டு இருக்கு. ஏன்னா அரசியல் வந்து இதுக்கு முடிவு எடுத்துட்டாரு, அவர் வந்து வேஸ்ட்டு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவர்கள் இது வரைக்கும் கரண்ட்டாக இந்த ஏஜ்லேயும் வந்து தன்னை பயங்கரமாக எனர்ஜெட்டிக்காக வந்து வச்சுட்டு வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து அவரோட ரசிகர்களுக்கு வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா டெய்லி அவரை பார்க்குறதுக்கு யாராவது வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அரசியல் மீட்டிங் நடக்குது, ஒரு பக்கம் சினிமா மீட்டிங் நடக்குது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காலேஜ் கூப்பிட்றாங்க. அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் எப்படா வேலை பார்க்குறான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவருக்கு வந்து வருது. அப்படின்றதுனால நிறைய பேருக்கு வயித்தெரிச்சல், குறிப்பாக அந்த மென்டலன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வயித்தெரிச்சல். ஸோ ஒன்றும் பண்ண வேலையும் கிடையாது, படம் பண்ண நடிச்சுட்டு காவிரி ஹாஸ்பிட்டல் போகிறது இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அப்படின்றதுனால கமலஹாசன் அவர்களை பார்த்தா கொஞ்சம் வந்து வயிறு தான் செய்யுது. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சுமல் பாய்ஸும் கமல் சார் தான் கூப்பிட்றானுங்க, பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கும் கமல் சார் தான் கூப்பிட்றாங்க. அப்படிங்கிறப்ப வயிறு எரிய தானே செய்யும் அப்படிங்கிறது. அதனால் இந்த மாதிரி பரப்பி விட்டுருக்காங்க, தக் லைஃபுக்கு அவன் போயிட்டான் அவன் போயிட்டான் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. அடுத்து இந்தியன் டூ படத்தை பற்றி அப்டேட்டு. சேனாபதி அந்த உருவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா ஹவுசிங் போர்ட் பில்டிங்ஸ்லையும் சங்கர் சார் வந்து பிரம்மாண்டம் படுத்திட்டாரா. இப்போ அதை விட தாண்டி மெரினா பீச்சோடைய அந்த loop road plus Marina beach இதுலேயும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்ஸ் எல்லாத்துலேயும் வந்து எழுதியிருக்காங்களாம். ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் தான் ஷூட் இருக்கான் அந்த சாங்குக்கு. இந்தியன் த்ரீக்கான ஒரு லீட் ஷாட் அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. ஸோ கூடிய விரைவில் டீசர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதே தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, எடுத்து காட்ட மாட்டீங்களேன்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் நமக்கு கிடைத்த அப்டேட் அதுதான். கண்டிப்பாக மே மாதம் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்தியன் டூ வந்து டிலே ஆகாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் பாசிட்டிவாக இருப்போம். சங்கர் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சராக கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியன் டூலேயே இறங்கிட்டாரான். இந்தியன் டூ இந்தியன் த்ரீயை வந்து கண்டிப்பாக முடிச்சு விட்டு அடுத்து தான் கேம் சேஞ்சர் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரெண்டு ப்ராஜெக்ட் கை வச்சு ரெண்டுமே வந்து விளங்காமல் போகிற மாதிரி வந்து பண்ணாமல் ஒரு ப்ராஜெக்ட்டில் நம்ம வந்து கீனாக நம்ம ஒர்க்கை போட்டுட்டு இன்னொரு ப்ராஜெக்ட் ஆட்டோமேட்டிக்காக அது மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காராம். ஸோ வேறு level Shankar sir. So that is good அப்படிங்கிறது தான். அடுத்து லோகேஷ் கனகராஜ் ஸ்ருதியும் காதலிக்கிறாங்கப்பா. எல்லாம் இந்த மென்டலன்ஸ் பரப்புறது தான். சேப்பாக்கம் ஸ்டேடியம் பார்த்தீங்களா?
கூப்பிட்டு போயிட்டான் தனியாக அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது ஜெயபாகம் குரூப் குரூப்பாக போயிருக்காங்க மேட்ச் பார்க்குறதுக்கு. சரியா, உடனே இதை வந்து பண்ணி விட்டானுங்க. அப்புறம் லோகேஷ்க்கு வந்து வற்புறுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐலேருந்து கால் வந்துருச்சு. கமல் சாருடைய பாட்டில் வந்து நான் நடிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்டா, நான் கமல்ஹாசனுடைய ஃபேன் பாய்டா போங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ ஸ்ருதிஹாசன் சொல்கிறாங்க, ஆமாங்க எங்கள் அப்பாலாம் வந்து சும்மா கிடையாதுங்க, சக்ஸஸ் கூட மட்டும்தான் வந்து பாராட்டுவார் அப்படின்னு கிடையாது, ஃபெயிலியர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிறது எப்படி அப்படிங்கிறத கமல் சாரை பார்த்து நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன், எங்கள் அப்பா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொன்னது தான் அருமையாக இருந்தது. இன்னொன்று, இந்த போர்ஷனுக்கு அந்த பாட்டு எழுதும் போது பத்து போர்ஷனாக எழுதி கொடுத்தாரு கமல் சார். அவரோட டெடிகேஷன் பார்த்து மிரண்டு போயிட்டாங்களாம், இனிமேல் நான் மியூசிக் கம்போஸே பண்ண மாட்டேன், ஸோ இந்த மாதிரி ஆல்பம் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி. சரி எப்படி லோகேஷ் அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப, எது வந்து இப்போது ஸ்ருதி இன்னொரு ஒரு அழகான ஒரு பையன் நடிக்கிறான்னு வைங்களேன், அந்த காம்போ ஆமாம் போங்கப்பா அப்படின்னு நமக்கு வந்து சலிப்பு தட்டிடும். இப்போது லோகேஷ் இது வரைக்கும் ரக்கடாக இருக்கக்கூடிய ஒரு லோகேஷ் ப்ளஸ் ஸ்ருதி அப்படிங்கிறப்ப அந்த கா ஒரு சென்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுல்ல, அதுக்கு தான் பிளான் பண்ணி நான் வந்து லோகேஷ் கன்வின்ஸ் பண்ணேன். அவர் முதல்ல வந்து ஓகே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அடுத்து சரி ஓகே கமலஹாசனே அவர்கள் வந்து எனக்காக லிரிக்ஸ் எழுதி அவர் பாட்டில் நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அதுக்கு சரிபட்ட வர மாட்டேனடா அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஸ்ருதிஹாசன் வந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி பிலீவ் பண்ணி அவங்க தான் எனக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பிலீவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. So that is very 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 good. இதுதான் வந்து இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தும் அப்படிங்கிறது தான். சும்மா உட்காந்து டேரக்ஷனாக இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச எல்லா ஒரு பரிமாணங்களையும் காட்டினா தான் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகேப்பா இவன் பாடுறா ஒன்றுமே இல்லாத வித்தையை காட்டுறானப்பா, கமல்ஹாசன் ரசிகனா சும்மாவா கொக்கா அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து ஒரு டாப் நாட்ச் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும். நாளைக்கு அதோட சாங் ரிலீஸு, அது நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம் கண்டிப்பாக. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு, பிரச்சார வழிகாட்டுதல் கூட்டம். இந்த நியூஸ் தமிழ் காற்று வாங்குது கூடாரங்காலி அப்படின்ற மாதிரி எச்சத்தனமாலாம் நியூஸ் போட்டாங்க தெரியுமா நியூஸ் தமிழ். இப்போது நியூஸ் தமிழை டேக் பண்ணி கமலஹாசன் அவர் ரசிகர் வந்து கிளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் மூதேவி பாத்தியா இல்லையா நியூஸ் தமிழ் செவிட்டு பயலே, நியூஸ் தமிழ் குருட்டு பயலே அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனம். கமலஹாசன் அவர்கள் வந்து நின்றுட்டு சும்மா சிங்கமாக நடுவில் நிற்கிறார் மனுஷன், காட்டை சுற்றி அப்படியே எல்லா மிருகம் நின்று ஒரு போஸ்ட் கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணி நியூஸ் தமிழ் கமல் சத்தம் கேட்டுச்சா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேக் பண்ணிட்டு இருக்காங்க. மிரண்டு போயிருப்பாங்க, என்னடா அது சும்மா நாலு பேர் ரகசிய கூட்டம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு நாள் ஓட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க நியூஸ் தமிழில். இந்த மாதிரி பொய் விளம்பரம் பொய் செய்திலாம் பரப்பிட்டு இருந்தோன்னா மவனை உன்னை போட்டு செருப்படி கொடுப்போம்டா அப்படின்ற மாதிரி கமல் ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கியிருந்தாங்க. அது வந்து இந்த பாயிண்ட் வந்து கிடச்சிருச்சு. இன்னொன்று அந்த டிவி ரிமோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பதிலடி கொடுத்துட்டாருங்க. இப்போதைக்கு எனக்கு டிஎம்கேவோட கூட்டணி வேணும், ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா டிவி ரிமோட் எப்போனாலும் நம்ம வந்து திருப்பி இது பண்ணிக்கலாம். பட் டிவிக்கு அதை ஸ்க்ரீன் பண்ணுறாங்க தெரியுமா, அது வந்து ப்ராப்ளமாக இருந்தால், பேட்ரி வந்து ப்ராப்ளமாக இருந்தால், ஸோ அதனால தான் நான் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி போகிறேன். பட் என்னதான் இருந்தாலும் மொதல் அவங்கள முடிச்சுட்டு அடுத்து நான் முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு தவிர, டிஎம்கே நான் வந்து கூட்டணி போடுறேன், அவங்க செய்கிறதெல்லாம் கரெக்டு, அவங்க ஊழல் கட்சி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் எந்த வித இதுலையும் சொல்லவே இல்லை. அந்த கிரிட்டிசிசம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. So that is very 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 good அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, இந்த பிரச்சாரம் உடைய டேட்லாம் வந்துருச்சு. இருபத்தி ஒன்பதாம் தேதி ஈரோடு, முப்பதாம் தேதி சேலம், ரெண்டாம் தேதி ஏப்ரல் திருச்சி, மூன்றாம் தேதி சிதம்பரம், ஆறாம் தேதி ஸ்ரீபெரும்புதூர் சென்னை, அடுத்து ஏழாம் தேதி சென்னை, ஓகேங்களா, பத்தாம் தேதி மதுரை, அப்புறம் வந்து பதினொன்றாம் தேதி தூத்துக்குடி, பதினாலு திருப்பூர், பதினஞ்சு கோவை. பதினஞ்சு கோவை எப்போல்லாம் மிரட்டும், அண்ணாமலைக்கெலாம் ரிப்ளை பண்ணும்போது வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து பதினாறு பொள்ளாச்சி. ஸோ இதுதாங்க. அப்புறம் சிஏஏ பற்றி முக்கியமான கருத்தையும் வந்து கமல் சார் சொல்லியிருக்காரு. அதாவது முஸ்லீம் அந்த மாதிரி மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அமைப்பு அந்த பாதுகாப்பு அப்படின்றது மட்டும் கிடையாது, இந்திய அரசியல் அமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பாதிக்குது, அதனால தான் நான் வந்து குரல் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் செமையாக இருந்தது. அடுத்து பெரும்பாலும் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கை அப்படிங்கிறனாலே கொஞ்சம் அப்படியே பாப்பா அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பானுங்க. பட் கமல்ஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மையத்தில் திருநங்கைகளுக்குன்னு ஒரு தனியாக போஸ்டிங் கொடுத்து அவங்களுக்கான ஒர்க்கையும் வந்து கமல் சார் வந்து பார்க்க விட்டுருக்காராம். இப்போ ஒரு அப்டேட் வந்து வந்துச்சு நமக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்போது மாற்றம் புது முயற்சி அப்படிங்கிறது சும்மா வார்த்தையால் சொன்னால் மட்டும் போதாது, அதை செயல்படுத்தி காட்டுவது நம்மவர் அப்படிங்கிறதுல இதை விட வேறு என்னங்க சான்று வேணும் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாரும் பிரபுதேவோட அப்பாவும் வந்து ஒரு ஸ்டில் வந்து கொடுத்துருந்தாங்க, அப்படியே காலை தூக்கி நிற்கிற மாதிரி. அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு சிலம்பரசன் பொறுத்த வரைக்கும் மஞ்சுமல் பாய்ஸ் டீமை மீட் பண்ணிட்டாரு. ஸோ எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு இன்னும் ட்ராப் ஆகலை. தக் லைஃப்பில் அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியுன்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சிவகார்த்திகேயன் கிட்ட நீங்கள் வந்து அடுத்த கமலா இல்லை ரஜினியான்னு கேட்டிருக்காங்க. டேய் அவங்க ரெண்டு பேரும் தொடவே முடியாதா, நான் சிவகார்த்திகேயன் தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஏன்னா அதுவும் கமல்ஹாசன்லாம் அன்கம்பேரபிள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. So that is so sweet of Sivakarthikeyan அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.